கடந்த 27/3/2025 அன்று இந்த மாமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினோம். இந்திய திருநாட்டின் மத நல்லிணக்கத்திற்கும் சிறுபான்மையின இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் 1995ஆம் ஆண்டின் வக்ஃப் சட்டத்தினை திருத்துவதற்கு மக்களவையில் அறிமுகம் செய்துள்ள வக்ஃப் சட்ட திருத்த முன்வரவினை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்ற தீர்மானம் பாஜக நீங்கலாக அனைத்து கட்சிகளாலும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவில் இருக்கும் பெரும்பாலான அரசியல் கட்சிகளால் இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட்டது. இவை அனைத்தையும் மீறி நாடாளுமன்ற மக்களவையில் வக்ஃப் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக 232 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள். ஆதரவாக 288 உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளார்கள். இந்த சட்ட திருத்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் எதிர்த்து வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை 232 என்பது சாதாரணமான எண்ணிக்கை அல்ல. எண்ணிக்கை கூடுதலாக கிடைத்திருக்கலாம். ஆனால் இந்த சட்ட திருத்தம் எதிர்க்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, முழுமையாக திரும்ப பெற வேண்டியது என்பதுதான் நம் கருத்து. அதைத்தான் நாம் இங்கே தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியிருந்தோம். இந்தியாவில் இருக்கும் பெரும்பான்மை கட்சிகளின் எதிர்ப்பை மீறி ஒரு சில கூட்டணி கட்சிகளின் தயவால் அதிகாலை 2 மணி அளவில் இத்தகைய சட்டத்தை நிறைவேற்றியிருப்பது இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல், மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல். இதனை உணர்த்தும் வகையில் கருப்பு சின்னத்தை அணிந்து இன்றைய பேரவை நடவடிக்கைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேல்முருகன், ரொம்ப சுருக்கமா. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
வக்ஃப் வாரியத்தின் தன்னாட்சி அழித்து சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், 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 அதில் வெற்றியும் பெறும். அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை சட்டபூர்வமாக தடுப்போம் என்று இந்த மாமன்றத்தில் உறுதி அளிக்கிறேன்.
மாண்புமிகு வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1995ஆம் ஆண்டு வகுப்பு திருத்தச் சட்டத்தை இன்றைக்கு இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு திருத்தம் செய்ததன் மூலமாக இந்தியாவில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் சுதந்திர உரிமையில் கை வைத்திருக்கிறது. இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நடந்துவிடும் என்கிற ஐயத்தின் அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற ஏனைய மாநிலங்களில் இப்படி ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக நம்முடைய தமிழர் நிலத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் இந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் அல்லது திரும்ப பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற 7 கோடி மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கிற நம்முடைய அரசு இதற்கான தீர்மானத்தை தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் முன்மொழிந்து வாசிக்களிக்கப்பட்டது. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய அரசு மாநில மக்களின் உரிமைகளையும் அவருடைய கருத்துகளையும் அறிந்திராமல் ஒரு தந்தோன்றித்தனமாக தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக 232 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு அதிகாலை 2 மணி அளவில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இந்தியாவில் வாழ்கின்ற 32 கோடி இஸ்லாமிய மக்களின் இன்றைக்கு வாழ்வுரிமையை பறித்திருக்கிறது. சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு எண்ணற்ற எமது இஸ்லாமிய உறவுகள் தங்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த நாட்டிற்கு தந்திருக்கிறார்கள். இந்த தேசத்தின் கொடி வடிவமைக்கப்பட்ட போது அதில் எமது இஸ்லாமிய தாய்மார்களின் பங்களிப்பு இருக்கிறது. இதையெல்லாம் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஒன்றிய அரசு இப்படி ஒரு மோசமான மனிதகுல விரோத ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பு பிரிவு 26இல் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்தியாவில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை அரசியல் உரிமையை பறிக்கின்ற ஒரு மோசமான சட்டம். இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு என்கிற அளவில் வாழ்கின்ற இந்தியாவில் வாழ்கின்ற தேசிய இன மக்களின் ஓர்மை, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற மகத்தான பண்புக்கு உள்ளடக்கிய நாடுதான் இந்த பாரதம் என்று உலகத்தின் பல்வேறு நாட்டுடைய அறிஞர் பெருமக்களும் இந்த நாட்டுடைய அதிபர்களும் நாம் இந்தியாவை இன்றைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உலக நாடளவில் இந்தியாவின் மீது கொண்டிருக்கிற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சுதந்திர நாடு, உலகத்தில் மிகப்பெரிய மொழிவழி சிறுபான்மை மக்களை பாதுகாப்பரணாக இருந்த நாடு, பஞ்சசீல கொள்கையை வகுத்திட்ட ஜவஹர்லால் பண்டித நேரு அவர்கள் வகுத்திட்ட கொள்கை வழி நின்று இந்த நாடு அரசாட்சி நடைபெறுகிறது என்று உலகளாவிய மிகப்பெரிய தனிப்பெரும் புகழை பெற்றிருக்கிற இந்த தேசத்திற்கு ஒரு மாபெரும் இலக்கை நரேந்திர மோடி என்கிற பாரதிய ஜனதா அரசு தேடி தந்திருக்கிறது. பாரதிய ஜனதாவிற்கு மட்டும் இந்த அரசும் இந்த நாடும் சொந்தம் அல்ல, இந்த தேசமும் சொந்தம் அல்ல. இந்தியாவில் வாழ்கின்ற 140 கோடி மக்களுக்கும் சொந்தமானது. இந்தியாவில் வாழ்கின்ற எத்தனையோ சமஸ்தானங்கள் தங்கள் வைரம் வைடூரங்களையும் சொத்துக்களையும் இந்த தேசத்தினோடு இணைத்து அள்ளி கொடுத்து இந்த தேச ஒற்றுமையை கட்டி காத்து எழுப்பியவர்களே இஸ்லாமியுடைய பங்களிப்பு இருக்கிறது. இந்த நாட்டின் அன்னை தெரசாவில் தொடங்கி எண்ணற்ற எமது இஸ்லாமிய எண்ணற்ற இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்தவர்களும் இந்த தேசம் உலகளாவிய கல்வியில் மிகப்பெரிய சாதனை படைப்பிற்கு பங்காற்றி இருக்கிறார்கள். அந்த மகத்தான சமூகத்தினுடைய அவருடைய அரசியல் உரிமையில், அவருடைய அடிப்படை உரிமையில், அவருடைய ஜனநாயக உரிமையில் கை வைத்திருக்கிற இந்த மோசமான சட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எதிர்த்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாட்டிற்கு பேராதரவு அளித்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்பை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.